திருநணாவே என்பது ஞானசம்பந்த பெருமான் வாக்கு. புலியும் மானும் ஒன்றாக தண்ணீர் அருந்திய அழகான இயற்கை வளமிக்க திருத்தலம் பவானி என்று சொல்லக்கூடிய திருநணா. ஆறாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டில் ஞானசம்பந்தர் வந்து தேவார மழை பொழிந்த அற்புத திருத்தலம். காவேரி ஆறு வளம் சேர்க்கக்கூடிய மண். வில்லியம் கேரோ என்கிற வெள்ளைக்கார துறைக்கு மறைநாயகி அம்மன் அருள் புரிய தங்கத்தட்டில் வழங்கி தங்கக்கட்டில் வழங்கிய அதிசயம் நடந்த திருத்தலம். அந்த திருத்தலத்தில் சாதாரண குடும்பத்தில் திருக்கோயில் பணி செய்து அரணை அன்றாடம் அர்ச்சிக்கும் அழகான திருக்குடும்பத்தில் முதல் பிள்ளையாய் இறைவனால் வருவிக்கப்பட்டவர்தான் நம் பெருமதிப்புக்குரிய ஐயா தியாகராசனார் அவர்கள். கல்வி கற்று குழந்தைகளுக்கு திருக்கோயில் வளாகத்திலேயே கல்வியை கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார். அவருடைய வாழ்க்கை துணையாய் வந்து சேர்ந்தவர் அந்த திருக்கோவிலில் நித்தம் மலர் தொண்டு செய்து கொண்டிருக்கின்ற கீதா அம்மையார். இரண்டு பேரும் இறைவனை வழிபட்டு அறப்பணி செய்து கொண்டிருந்த நேரத்தில் கோவையில் சைவ பணியும் தமிழ் பணியும் இடையறாது செய்து கொண்டிருக்கின்ற திருப்பேரூர் மணிவாசகர் அருட்பணி மன்றத்தினுடைய தலைவர் தமிழ் பேரறிஞர் முனைவர் சென்னியப்பனார் அவர்களுடைய திருக்கண்ணோக்கம் கிடைக்க தியாகராசனார் சைவத்தின் ஊற்றாக தன்னை செதுக்கிக் கொள்ளுகின்றார். அதற்கு பிறகாக முனைவர் வையாபுரியார், முனைவர் சென்னியப்பனார் போன்ற அறிஞர் பெருமக்களிடத்திலே திருமுறையும் சைவ சித்தாந்த சாத்திரங்களையும் முறையாக கற்றுணர்ந்து இறைவன் உள்நின்று உணர்த்த தமிழகத்தில் சைவ களஞ்சியமாக விளங்கி கொண்டிருக்கின்ற சென்னை சூளை சோமசுந்தர நாயகருடைய வழியிலே வந்த பெருந்திருவாளர் மறைமலையடிகள், பெருந்திருவாளர் அழகரடிகள், பெருந்திருவாளர் ஆடலரசனார், பெருந்திருவாளர் ஒலியரசனார் போன்ற குருநாதர்களிடத்திலே சமய விசேட திருவடி ஆசிரிய தீக்கைகளை பெற்று எல்லோருக்கும் திருநீரையும் திருவைந்தெழுத்தையும் உருத்திராக்கத்தையும் காட்டி கொண்டிருந்த பெருந்தகை சிவத்திரு தியாகராசனார். செல்லும் இடங்களிலெல்லாம் சைவ வகுப்புகள், திருமுறை வகுப்புகள் சொல்லிக் கொண்டிருந்தார்.
இறைவன் உள்நின்று உணர்த்த திருநணாவில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கும் திருமுறையாசிரியர்களுக்கும் சான்றோர்களுக்குமாக நூறு ஐம்பொன் திருமேனிகளை அமைத்து தமிழகமே வியக்கத்தக்க வகையில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா செய்து சமய புரட்சி தொடங்கினார். அதற்கு பிறகு திருப்பணியின் பக்கம் அவருடைய பார்வை இறைவனால் மாற்றப்பட்டது. இன்றைக்கு தமிழகத்தில், ஏன் உலகத்தில் எங்கெல்லாம் சிவாலயங்கள் சிதிலமடைந்திருக்கின்றதோ எந்த சிரமமும் பட வேண்டாம், தியாகராசனுக்கு தகவல் தெரிவித்தால் அரன்பணி அறக்கட்டளை அதை புதுப்பித்து கொடுக்கும் என்கிற புரட்சி சிந்தனையை சமய உலகத்தில் உருவாக்கி கொண்டிருக்கின்ற மா மனிதர், திருமுறை காவலர், சித்தாந்த சென்னாவலர், திருப்பணி சீலர், அரன்பணி அறக்கட்டளையினுடைய நெறியாளர், என்னுடைய குருநாதர், வழிபாட்டிற்குரிய தியாகராசனார் குறித்த இந்த கருத்துக்களை இந்த அவையிலே பதிவு செய்வதற்கு வாய்ப்பளித்த செயலாளர் அவர்களுக்கும் தம்பி ராமகிருஷ்ணனுக்கும் நன்றி.
சிற்றம்பலம். நானார் என் உள்ளமார் ஞானங்களால் என்னை யார் அறிவார்? வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேன் மதிமயங்கி ஊனார் உடைதலையில் உம்பலிதேர் அம்பலவன் தேனார் கமழமே சென்றுதாய் கோத்தும்பி. இல்லாமல்ல இறைவனுடைய திருவரு கருணையும் குருவருளையும் மனமொழி மெய்களாலே வணங்கி மகிழ்ந்து இன்றைய நன்னாளில் இந்த இந்த பகுதியில் ஆலயமாக இருந்து நம்முடைய திருக்கோயில்கள் தோறும் அமையப்பெற்றிருக்கக்கூடிய தல விருட்சம் என்று சொல்லப்பெறுகின்ற தல மரங்களை நமக்கு பாதுகாக்கக்கூடிய வண்ணமான ஒரு அற்புதமான ஒரு பணியை செய்து வருகின்ற இந்நிறுவனத்தினுடைய அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை உரித்தாக்கி கொண்டு பல்வேறு நிலைகளிலிருந்து வருகின்றிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் அங்கு எங்களுடைய அறக்கட்டளையின் சார்பான பணிவான வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, அன்பர்களே, நமக்கு இங்கே இருக்கக்கூடிய வாசகம் மழை பெற வேண்டும், மரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான். இதுக்கு ஒவ்வொரு அறிஞர்களும் அல்லது அருளாளர்களும் வெவ்வேறு வகையான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். எங்களுடைய ஞானசம்பந்த பெருந்தகை ஒரு அற்புதமான ஒரு குறிப்பு தருகிறார். வாழ்க அந்தணர் வானவராணினம், வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக, ஆழ்க தீயது எல்லாம் அரன்நாமமே சூழ்க, வையகம் துயர் தீர்கவே என்பது மதுரை பதியில் வைகை நதியின் கரையிலே இருந்து கூன் பாண்டியனை நின்றசீர் நெடுமாறனாக மாற்றிய அற்புத பாடல் இந்த பாடலாகும். நம்முடைய ஞானசம்பந்த பெருந்தகை இந்த பதிகத்தில் என்ன குறித்திருக்கிறார் என்பதை குன்றை பதிவாள் தெய்வ சேக்கிழார் பெருந்தகை இந்த பதிகம் பனிரெண்டு பாடலை உடையது.
இருபத்தி நான்கு பாடல்கள்ல அதுக்கு ஒரு விரிவுரை தந்திருக்கிறார். எனவே எல்லோருக்குமே இந்த வையகம் நன்றாக இருக்க வேண்டும், உலக உயிர்கள் அனைத்தும் இன்பமாக இருக்க வேண்டும் என்ற பேராசை ஞானிகளுக்கும் இருக்கிறது, நம்மை போன்றிருக்கிற சாமானியனுக்கும் இருக்கிறது. ஆனால் அதுக்கு என்ன தீர்வு என்று சொல்லுகிற பொழுது பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன. நான் இந்த இடத்துக்கு வந்த பிறகு சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், நமக்குரிய சமூக கட்டமைப்பில் எல்லா உயிர்களையும் நாம் நேசிக்க வேண்டும் என்று எல்லோரும் கற்றுக் கொடுக்கிறோம். ஆனால் அந்த எல்லா உயிரையும் நேசிக்க வேண்டும் என்பதற்கு ஏதேனும் ஒரு அடிப்படை ஒன்று இருக்க வேண்டும் என்பதை மட்டும் அந்த இடத்தில்தான் சிலர் மாறுபடுகிறார்கள். ஒரே ஒரு கருத்தை மட்டும் அடி இந்த இடத்துல முன்வைத்து என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். அதாவது, நான் என்னுடைய இறைவனை நேசிக்கின்றேன். நான் நேசிக்கின்ற இறைவன் என்னுள் மட்டும் இல்லை, நான் காணுகிற மனித சட்டையில் மட்டுமல்ல, காணுகிற ஒவ்வொரு உயிரிலும் இருக்கிறான் என்பதுதான் சைவம் இந்த உலகத்துக்கு தந்திருக்கின்ற கொடை. அதனால்தான் எல்லாரும் ஒவ்வொரு கருத்தை வைப்பதை விட சைவம் சொல்லியது, வான்முகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க என்று சொல்லியது. மனிதன் வாழ்கன்னு சொல்லலை. இந்த சைவம் மனித நேயத்தை சொல்லவில்லை, உயிர்களின் நேயத்தை சொல்லியிருக்கிறது. இந்த உலகத்துக்கு அது கொடுத்த கொடை, எல்லா உயிரிலும் இறைவன் இருக்கிறான். நான் என் இறைவனை நேசித்தால்தான் மனிதனை நேசிக்க முடியும். என் இறைவனை நேசித்தால்தான் உயிர்களை நேசிக்க முடியும். என் இறைவனை நான் நேசிக்காத பொழுது எல்லா உயிர்களை நேசிப்பதற்கு அடிப்படை என்பதே இல்லாமல் போய்விடும். என்னுடைய இறைவனை ஒவ்வொன்றிலும் நான் காணுகிறேன். இதுதான் ஞானம் என்று சொல்வது. சும்மா எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், பக்திக்குள் வருகிற பொழுது இறைவனை கோயிலில் பார்க்கிறோம். எனவே இறைவன் எங்கே இருக்கிறான்? கோயிலில் இருக்கிறான் என்று சென்று பார்க்கிறோம். சென்று பழகி பழகி வழிபாட்டுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா உள்ள கரைந்து வருகிற பொழுது நமக்கு அந்த அன்பின் மேலீட்டில் அந்த இறைவனை ஒரு புகைப்படமாக, ஒரு திருமேனியாக நம்ம வீட்டில் வைத்து வணங்க வேண்டும் என்ற ஆசை வருகிறது. அதன் பிறகு அந்த இறைவனுக்கு நாம் நாள்தோறும் ஒரு பூவும் நீரும் கொண்டு பூசிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறது. அப்படி தோன்றுகிற அந்த எண்ணத்தின் வளர்ச்சியில ஏதேனும் ஒரு சூழலில் நாம் அந்த வீட்டில் இல்லாது அந்த பூசை செய்ய முடியாத ஒரு சூழல் அமையுமானால், இந்நேரம் வீட்டில் இருந்தால் ஒரு நீர் விட்டிருப்போம், ஒரு பூ வைத்திருப்போம், வணங்கியிருப்போமே என்ற எண்ணம் தோன்றுகிறது. அந்த எண்ணம் ஒருவாறு ஒரு அடுத்த நிலைக்கு அதை அழைத்து செல்லுகிறது. அந்த எண்ணத்தினுடைய முதிர்ச்சி ஏற்படுகிற பொழுது என்னுடைய இறைவனை நான் எங்கும் காணுகிற பக்குவம் எனக்கு வாய்க்கிறது. இதைத்தான் சைவம் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று சொல்லியது. கோயிலில் சென்று இறைவனை காண்பது சரியை, அந்த இறைவனை நம் வீட்டில் கொண்டு வந்து ஒரு மூர்த்தமாக வைத்து வழிபாடு செய்வது கிரியையாகிறது. அந்த வழிபாட்டுக்குரிய மூர்த்தியை என் நெஞ்சத்தில் வைத்து நான் பூசிக்கின்ற பொழுது யோகமாகிறது. அந்த யோகத்தின் முதிர்ச்சி தான் என் இறைவன் எங்கும் இருக்கிறான் என்கிற ஞானத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது. எனவே நாம் செய்கிற முயற்சிகளில் பல்வேறு தலங்களில் இருந்தாலும் அனைத்துக்கும் அடிப்படையாக அனைத்து உயிர்களுக்கும் நலம் பாலிக்கக்கூடிய வண்ணமாக இருப்பவன் இறைவன். அந்த இறைவனுடைய ஆலயங்களை நீங்கள் மரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருப்பது போலதான் அரன்பணி அறக்கட்டளை சிவலிங்க திருமேனிகள் எங்கெல்லாம் வெட்ட வெளிகளிலும் வயல் பகுதிகளும் குளக்கரைகளிலும் காணப்படுகிறதோ நம்முடைய முன்னோர்களால் வழிபாடு செய்ய அந்த மூர்த்திகள் இன்றைய நிலையில் கேட்பாரற்றிருக்கக்கூடிய நிலையை கண்டு அந்த திருமேனிகளுக்கு ஒரு மேடை அமைத்து, மேடையோடு அதற்கு ஒரு கூரை அமைத்து மக்களை வழிபாட்டு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற வகையில் அந்த திருமேனிகளை இதுகாரும் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருநூத்தி பதினோரு திருமேனிகளை கூரையின் கீழ் கொண்டு வந்து வழிபாட்டுக்கு கொண்டு வருகிற ஒரு வாய்ப்பை இறைவன் திருவருள் தந்திருக்கிறது. இரண்டாவதாக கூரையின் கண் இருந்த சிவலிங்க திருமேனிகளுக்கு ஒரு கோயில் அமைத்து கொடுத்தல் என்ற முறையில் இருபத்தி ஏழு சிவாலயங்களாக மக்களுக்கு வழிபாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஐநூறு ஆண்டுக்கு முற்பட்டிருக்கிற பழமையான சிவாலயங்களை தேர்வு செய்து அதனுடைய பழமை மாறாது அந்த ஆலயத்தை புதுப்பிக்கின்ற பணியில் நாற்பத்தி ஒன்பது திருப்பணிகள் எடுத்துக்கொண்டு இருபத்தைந்து திருக்கோயில்கள் குடமுழுக்கு விழாக்கள் நடைபெற்று முடிந்துவிட்டன. இருபத்தி நான்கு திருப்பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எனவே நாம் அனைவரும் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், எல்லா உயிரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் நிலையில்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய பணி இறைவனை நேசிப்பதன் வழியாக இறைவனுடைய ஆலயத்தை பாதுகாப்பது. ஏன், கோயிலில்தான் தல விருட்சம் இருக்கிறது, கோயிலில்தான் குளம் இருக்கிறது, கோயிலை ஒட்டித்தான் அன்றைய சமூக வளர்ச்சி இருந்தது. எனவே அதை நாம் மறந்திருக்கிறோம். மீண்டும் நினைவூட்டக்கூடிய வண்ணமாக ஒரு சிறு பணியை தொடங்கி இருக்கிறோம். எல்லோருக்கும் இந்த பணியில் பங்கெடுத்து கொள்ள வாரீர் என்று சொல்லி உங்களுடைய பணியை பாராட்டி எங்களுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை உங்களுடைய திருவடிகளுக்கு உரித்தாக்கி கொண்டு இந்த பொன்னான நேரத்தில் எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் உரித்தாக்கி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.